நம்ம விஜயே இருந்துட்டு எல்லா தப்பையுமே மறந்து மன்னிச்சு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து நிறைய தப்பு செஞ்சிருக்காரு. அது எல்லாத்துக்குமா சேர்த்து என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்ட சொல்றது மட்டும் இல்லாம அடுத்ததா மல்லியோட அண்ணன் பாபு கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அவர்கிட்ட எதுக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அ உங்க தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க நினைச்ச மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்கல. அவ வந்து ஜஸ்ட் என் வீட்ல என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவா மட்டும் தான் இருந்துட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாம என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெண்பா வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, மல்லியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் அவர் வந்து புரியிற அளவுக்கு, அதாவது நம்ம பாபு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாபு கன்வின்சிங் ஆனாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் உலகம் அவ்வளோ தப்பாக பேசிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் ரெண்டாம் தாரமாக எப்படி தன்னோட தங்கச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட, இல்லை முடியாது முடியாதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுன்னா கிளம்பி போயிட்டே இருங்க, என் தங்கச்சிக்கு எங்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும், யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி பாபு வந்துட்டு ரொம்பவே கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் தன்னோட அதாவது நம்ம மல்லியும் வந்து தன்னோட அண்ணனை மீறி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாம வந்து பார்த்தீங்கன்னா போயிடுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்திலேயே இருந்துட்டு இருக்காரு. இந்த வீட்டுல என்னதான் நடக்குது அப்படின்றது அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நம்ம மல்லி மேல அந்த அளவுக்கு அவர் காதல் வச்சிருக்காரு. அந்த ஒரு விஷயம் அவருக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியவே இல்லை. கடைசியில வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மல்லி அம்மா வேணும் அப்படின்றது சொல்றதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் மல்லி அம்மா வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா சைலண்ட் ஆகிறது மட்டும் இல்லாம அடுத்தது கல்யாண பேச்சு எடுத்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மான்னு சொல்லிட்டு யாருமே தேவையில்ல, உங்களுக்கு வேணா பொண்டாட்டின்னு யாராச்சும் தேவைப்பட்டா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதும் தெரியும். கடைசியில மல்லியை பத்தின விஷயங்கள் எல்லாமே தெரிய வந்து மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் காதல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரமா அதிகமாக ஆரம்பிச்சிருது. மல்லி நீ இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியல, ஆனா நீ இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா உன் மேல வந்து பார்த்தீங்கன்னா காதல் வந்திருக்கு அப்படின்றதையே நான் உணர்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஷாக்கை வந்து கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ நம்ம மல்லியும் விஜயும் சேரணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுல இருக்கிறது. ஆனா இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு உங்க தங்கச்சியை நான் நல்லபடியா பார்த்துக்குவேன், என் பொண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எதிர்காலம் அமையும், எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அது எதுக்குமே ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அதாவது விஜயையே கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நம்ம பாபியை வந்து பார்த்தீங்கன்னா வற்புறுத்துவார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு செயல் தான் நடக்க போகிறது. இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கல்யாணம் இல்லை, இப்போ நடந்த அதாவது இப்போ வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தடங்கல்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் நம்ம பாபுவோட இடத்த இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இடம் பிடிக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.